நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் பார்த்துட்டு எம்ஆர் எம் கே பிரதர்ஸ் யூடியூப் சேனல் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோ கொள்ள போகணும் பொது மக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தான் இருக்கும் இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டிகள் கிடாரி கன்றுகள் கைக்கரவை மாடுகள் ஜெர்சிலையும் சரி ஹெச்எஃப்லையும் சரி குறைந்த விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே இந்த சந்தைக்கு வருதுங்க அதனால் இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரணுன்னா சீக்கிரம் வாங்க உங்களுக்கு நல்ல கை இருக்கட்டும் நல்ல வளர்ப்பு கண்டுக்குட்டியாக இருக்கட்டும் கிடாரி கன்றுகளாக இருக்கட்டும் தரமாக வாங்கிக்கலாம் நல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க வாங்க நம்ம வீடியோ பத்திக்குள்ள போகலாம் தலைவரே என்ன வளைச்சு வாங்குனீங்க கேளையா 3500

நல்ல பொறுப்புல இருக்கு மாடு மடிக்காமலாம் நல்லா தெளிவா இருக்கு பரவாயில்ல கண்ணு மாடுங்க கிடையாது கண்ணுங்கனால பரவாயில்ல கண்ணை கண்ணு கண்ணு தனியாக ஏழாயிரத்து கண்ண கொடுக்கல ஆ ஏழாயிரத்து கேட்டாங்க கண்ணு பாருங்க பத்து வருது ஓ கண்ணு நல்ல கண்ணு தான் தெளிவான கண்ணு தான் பரவாயில்ல நீங்கள் வேலை பரவாயில்ல பரவாயில்ல மற்ற பேர் ஆத்துக்காரங்க கொடுக்கல ஆ நண்பர்களை பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு கை கைக்கரை ஒன்று வாங்கியிருக்காரு ஒரு கிடையாது ஒன்று வாங்கியிருக்காரு இந்த கிடையாது தான் ஜெர்சி கிடையாது வாங்கியிருக்காருங்க கிராஸ் பெட் தான்

மூணு கிடையாது வாங்கியிருக்கோங்க ஒரு கிடையாறு வந்து செனை ஒரு கிடையாது மீதி ரெண்டு கிடை செனை இல்லாமல் எடுத்திருக்கோம் சாருக்கு தான் எடுத்திருக்கோம் சார் வந்து தாராபுரத்துலேருந்து வராருங்க சார் வணக்கம் சார் வணக்கம் சார் நீங்க எந்த ஊர்ல இருந்து எங்க பேரு ஜெகதீஷனுங்க எங்கோட மாப்பிள்ளைய மூணு ரெண்டு பேர் வந்திருக்காங்க சீனாவை சந்தைக்கு வந்தவங்க மூணு கிடையாது மிஸ்டர் பாலச்சந்திரன் வாங்கி கொடுத்துருக்காருங்க அதுல ஒண்ணு சென கிடாரிங்க செவல கடாரி ஒரு காரிச்சட்டை ஒண்ணு செவலைய ஒன்னும் செனையெல்லாம் இருக்குங்க சரி சரி எங்களுக்கு திருத்தியா இருந்ததுங்க விலைக்கு அனுசரிச்சு கரெக்டா வாங்கி கொடுத்தாருங்க சரி சார் மாடு வளர்ப்புக்கு நல்ல மாடுங்க எந்த எங்களுக்கு மகிழ்ச்சிங்க எங்களுக்கு யோசனை எல்லாம் நல்ல முறையில எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு கிடாரிக்கு வந்து இந்த கொடை வளர்த்த நல்ல முறையில வளர்த்தலாங்க வாங்கியிருக்கோம் இந்த கடரி வந்து சென ரெண்டு பல்லுங்க இந்த கடேரி பல் போடலைங்க இந்த கடையை நல்ல தரமான கடேரிங்க அதே மாதிரி தான் இந்த கிடையரி இது மூணு என்னென்ன விலைன்னு கேட்டிங்கன்னா சென கிடையரி வந்து இருபத்தெட்டாயிரூபாங்க ரெண்டு பல்லு போட்டிருக்கு நாலு மாதம் சென உறுதிங்க இந்த கடையி வந்துட்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க இது வந்து இருபத்தி எட்டாயிரருவாய்க்கு விலை முடிஞ்சிருக்கு அடுத்த கிடையரி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரூவாங்க ஹெச்எப் கடேரி நல்ல தரமான பிரீடுங்க நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்லா தெளிவாக இருக்குது ப்ரீடில் எந்த ஒரு தப்பும் வராது நாளைக்கு செனமாடா ஆகுறப்ப நல்ல பெருமாடா வருங்க இந்த மாதிரி தான் எடுத்திருக்கு இந்த மூணு கிடை இந்த கடறியெல்லாம் நல்ல சூப்பர் குவாலிட்டியில வருங்க நல்ல தரமான குவாலிட்டியில வரும் நண்பர்களே இன்னைக்கு பாருங்க சீனாபுரத்துக்கு கூட்டம் வந்து நல்லா நிறையாவே வந்திருக்குங்க கிடாரிகள் கன்று குட்டிகள் விற்பனை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல சுமாராகவே தான் விற்பனை ஆகுது நல்லா தெளிவான கண்ணுக்குட்டிகள்லாம் நிறைய விற்பனை ஆகுது இந்த ஐயாட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கிடையாது ஒன்று பிடிச்சுங்க நம்ம பிடிச்சது மூணுமே இவர்கிட்ட தான் அமைஞ்சிச்சு நாங்களும் சந்தையை சுத்து சுற்றணும் சுத்தணும் கடைசியில் அமையல ரெண்டு ஜெர்சி ஒரு ஹெச்எஃப் இவர்கிட்ட தான் பிடிச்சோம் ஐயா வணக்கம் வணக்கம் எத்தனை கிடையாரை கொண்டாந்திங்களை கொண்டு வந்தேன்

அந்தியூர் குருணாசாமி கோயில் தேர் திருவிழா முடிஞ்சிருச்சு முடிஞ்சதுனால எல்லாமே இன்னைக்கு சந்தைக்கு இங்கே வந்துட்டாங்க கிடையர்கள்லாம் நல்லா பரபரப்பாகவே விற்பனை ஆகிச்சு கொஞ்சம் விலை ஏற்றி சொன்னது கிடையரிகள் அப்படி நிற்கிது கொஞ்சம் ஒவ்வொரு காரணங்களால் கிடையரிகள் வந்து அப்புறம் கொஞ்சம் நிற்கிதுங்க ஆனால் விலை அனுசரித்து கொடுத்த கிடையெல்லாம் படப்பட உடனே விற்பனை ஆயிடுச்சுங்க நிறைய கிடையாது இன்னைக்கு சேல்ஸ் ஆயிருக்கு அது ஐயாவது கொஞ்சம் அப்படியே தேங்கியிருக்கு கொஞ்சம் பாருங்க

நாற்பத்தி ஒண்ணா பல்லுங்க நண்பர்களே இங்க பாருங்க இந்த அண்ணன் வந்து ரெண்டு கிடேரி வாங்கியிருக்காருங்க ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான ப்ரீடாக இருக்குங்க அது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான் தெளிவா இருக்கு ஜெர்மன் பிரீடுன்னு சொல்லுவாங்க நல்ல கொம்பு லட்சணம்லாம் தெளிவா இருக்குங்க அண்ணா வணக்கண்ணா ஏ நீங்க ரெண்டு கிடையாது எடுத்திருக்கீங்களா என்னென்ன விலையில எடுத்திருக்கீங்க இது என்ன எத்தனை பள்ளு இது எத்தனை பள்ளு

வரங்க அண்ணா இந்த மாடி என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கேங்க ஒருத்த அண்ணா நான் நாற்பது ரூபாண்ணா நாற்பது ரூபா பல்லுங்கண்ணா பல்லுண்ணா ஆறு வல்லுண்ணா ஆறு பல்லா ஆமாங்க என்ன விலைண்ணா சொன்னாங்கண்ணா நாற்பத்தஞ்சு சொன்னாங்கண்ணா நாற்பத்தஞ்சு சொன்னாங்க ஆமாண்ணா பரவாயில்லைங்க கொஞ்சம் சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா அண்ணா கரைவை வந்து ஒரு நாலு நாள் வருங்க ஆமாங்கண்ணா அவ்வளோ நாலு நாள் வரும்மா எந்த போகுது அண்ணா இங்கே பாலக்கரை போகுதுண்ணா நல்லம்படி பாலக்கரை கோயம்புத்தூர் மாவட்டமா திருப்பூர் மாவட்டம் இங்கே ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டம் அண்ணா சரி சார் ஓகேண்ணா நண்பர்களே இங்கே பாருங்க ஐயா வந்து இந்த ஜெர்மன் பேட்டில் தான் வாங்கியிருக்காரு கை கரவை தான் தலைவர் என்ன வலிக்கு எடுத்தீங்க முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி மூணாயிரமா பல்லு கடை கடமை ஒரு நாலாயிரம் இருக்குமா இருக்கு நாலாயிரத்து இருக்கு நாலாயிரத்து இருக்கும் சரி என்ன கரை ஒரு ரெண்டு ரெண்டு வருங்க மூணு வடி ரெண்டு ரெண்டு வரும் மூணு வரும் சென்னையில இல்ல சென்னையில இல்ல சரிங்க தலைவர் என்ன வளர்த்தா சொன்னாங்க சொன்னதே நாற்பதா சொன்னாங்க ஆ சரி ஓகே ஓகே நண்பர்களே இன்னைக்கு கிடேரிகளோட விற்பனை பரவாயில்லைங்க நல்லாவே இருந்துச்சு அதெல்லாம் பாத்தீங்கன்னா சிந்தாமணி கிடையாரிகள் இது வந்து தான் வந்திருக்கு கிடையாரிகள் கண்ணுக்குட்டிகள் நல்ல விற்பனை இன்னைக்கு சீனாபுரம் மாட்டு சந்தையில் அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கை கறவை தாங்க கை கறவை வந்துட்டு நிறைய கை வந்து வந்திருக்கு ஒரு நண்பர் பாத்தீங்கன்னா காங்கியத்துல இருந்து வந்தாருங்க அவருக்கு வந்துட்டு நம்ம கை கறவை கேட்டோங்க ஒன்றும் படியில அதனால இப்போ போயிட்டு அடுத்த வாரம் வர சொல்லியாச்சு ஏன் மனசுக்கு திருப்பி எதுவும் இல்லைங்க அதனால அடுத்த வாரம் வர சொல்லியாச்சுங்க அவங்க ஜெர்சியில்தான் பார்த்தாங்க இன்னைக்கு ஹெச்எஃப் வந்து அதிகமாக வந்திருக்குங்க கை கைக்கரவையில் பெருமாடுகளும் அதிகமாக வந்திருக்கு எங்க கண்டக்டர் சார் வணக்கம் எங்க பல வருஷமா அழைக்கானா எங்க போயிருந்தீங்க கண்டக்டர் வேலைக்கே போயிட்டீங்களா என்ன இல்ல இல்ல வீட்டுல இருந்தீங்க உடம்பு சரியா உடம்பு இலச்சி மாதிரிதான் இருக்குது சரி தலைவரை

இன்னைக்கு சந்த நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு சுமாரா இருக்கு ஒண்ணு சரியில்லை சுமாரா இருக்கு ஒண்ணு சரியில்லையா நண்பர்களே இந்த வாரம் பாத்தீங்கன்னா கை கருவை மாடுகள் நல்ல பெரும் பெரும் மாடுகள் வந்திருக்குங்க பாருங்க ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மாடுமே பெரும் பெரும் மாடுகளா தான் இருக்கு பாருங்க பெரியப்பட்ட மாடுகள்லாம் வந்திருக்கு பாருங்க மாடெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி ரேட்ல இருக்குங்க கை கறவே நல்ல பிரம்மாண்டமான சைஸுங்க நல்ல பெருங்கூட்டம் இருக்குதான் மாடு ஒரு நாலாணித்து மாட இருக்கும் பிரதர் தான் பிரதர் வணக்கம் சொல்லுங்க இந்த மாடை என்ன நாலாவது மாட இருக்குமா

நண்பர்களே அவ்ளோதான்ங்க இந்த வீடியோ பத்தி முடிய போதே இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும்னு நினைக்கிறேன் இது போன்ற நல்ல நல்ல வீடியோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்க फ्रेंड्स இவங்க ஷேர் பண்ணுங்க உங்களுக்கும்